அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, என்னோடய ஸ்டைலில் சோயா கிரேவி தாங்க செய்ய போகிறேன். கறி குழம்பை விட அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. வாங்க இப்போ ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு 200 கிராம் இருக்குங்க. சோயா எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நான் வந்து ஊற்றிடுறேன். வேக வைக்கல, அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே நமக்கு அதுக்கு தேவையான மசாலா நான் வந்து ரெடி பண்ணிட போகிறேங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். ஒரு 20 பூண்டு பல் இருக்குங்க, அதையே சேர்த்துட்றேங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒரு சின்ன துண்டாக இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுறேன். ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியை நறுக்கி போட்டுடலாம். நம்ம அந்த வெள்ளை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் வந்து போட்டுட்ருக்கேங்க. பாருங்கள், போட்டு இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த சோயா ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு. நல்லாவும் உங்களுக்கு வந்திருக்கு. கையாலேயே நல்லா இது எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துகிட்டு போகிறேங்க. இந்த சோயாவில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நான் கையாலேயே பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சு கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. திட்டமாக ஒரு 2 ஏலக்காய் 2 கிராம்பு போட்டுடலாம். ஒரு பட்டை போட்டுக்கிறேன். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு பிரிஞ்சலை ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு நல்லா பொரியும். நல்லா உங்களுக்கு இந்த பிரிஞ்சலை போட்ட உடனே நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒரு செம சூப்பராக இருக்குங்க. ஒரு கப்பு வெங்காயம் நெக்ஸ்ட்டு வந்து நான் நறுக்கி போட்டிருக்கேன். நறுக்கி போட்டு நல்லா அதில் வந்து வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கினது நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட் எடுத்து நான் ஊற்றிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கையாலே வதக்கிட்டு இருக்கலாம். பாருங்கள், நல்லா உங்களுக்கு வதங்கி வந்துச்சு. எண்ணெய் பிரித்து வர வரைக்கும் வதக்கணும் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சி தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு திரும்ப எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் சோயாவை எடுத்து நான் எல்லாத்தையும் போட்டுடுறேங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுடலாம் திட்டமாக. போட்டுட்டு மல்லி புதினா கொஞ்சமாக போட்டுட்டு திரும்ப மிக்ஸ் பண்ண போகிறேன் நான். இப்போ அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கறி குழம்பை விட சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு இந்த சோயா கிரேவி. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ அவ்வளோ தூரம் கம கமன்னு வாசனையாக இருக்குது. ஒரு அரை கப்பு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த தேங்காய் எடுத்து நான் ஊற்றிடுறேன். இது தேங்காய் விழுந்து தான் அரை கப்பு இருக்குது. நான் ஒரு 4 சில்லு தேங்காய் தாங்க போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் நீங்கள் நிறைய காட்ட வேணாம். நான் ஒரு டம்ளர் இருக்கும் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி திக்காக தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மூடி வச்சிடலாம் நம்ம. ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த சோயா கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்க, திறக்கும் போது அவ்வளோ தூரம் வாசனையாக இருக்குது. நீங்கள் அந்த சோயாவை எடுத்து அப்படியே அந்த சப்பாத்தியோடலாம் சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் கறி மாதிரியே இருக்குங்க. பாருங்க, ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நான் மூடி வச்சிடுறேங்க. சோயா கிரேவி ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் இன்றைக்கி சப்பாத்தி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு சாஃப்டான சப்பாத்தியோட இந்த சோயா கிரேவி அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு.
இந்த சாஃப்ட் சப்பாத்தி ரெசிபிலாம் நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூடாக எடுத்து அப்படியே சர்வ் பண்ண முடியுதா நம்ம பாருங்கள். அந்த சப்பாத்திக்கும் அந்த சோயாவை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரம் அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.